திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற அந்த கரகோஷம் தான் வந்து ஒட்டுமொத்த திருச்செந்தூருமே வந்து பயங்கரமா ஒழிச்சுக்கிட்டு இருக்குது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் அதிகாலையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா சம கூட்டமா இருந்திருக்குது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வழக்கமா ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு கணக்குல தான் வருவாங்க. பட் ஆனா இந்த தடவை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வந்துகிட்டு இருக்காங்களா. முக்கியமா வந்து thaipusam திருவிழா முன்னிட்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களுமே வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஸ்பெஷலா வந்து பாத யாத்திரை வழியாக வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு வருகை தந்துகிட்டு இருக்கிறாங்க. முக்கியமா அதுலேயுமே வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி சாலையில தான் வந்து அதிகமான பாத யாத்திரை பக்தருமே வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்களாம். இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், காவடி எடுத்து முக்கியமா வந்து அணி அணியாக, அதாவது இவங்க ஒரு சைடு அவங்க ஒரு சைடுன்னு சொல்லிட்டு ஸோ காவடி எடுத்துமே வந்து அந்த மாதிரியுமே வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அங்க பிரதேசனம் சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பால் காவடி, பன்னீர் காவடி, இளநீர் காவடி அப்படின்னு சொல்லிட்டுமே அந்த காவடியிலுமே வந்து பக்தர்கள் எடுத்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சிறப்பு வழி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லா கோயில்லையுமே இருக்கும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த thaipusam திருவிழாவை முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா பாத யாத்திரை வந்துகிட்டு இருக்கிற பக்தர்களுக்கு வந்து ஆஹ் இந்த தரிசனம் செய்வதற்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறப்பு வழி அமை அப்படின்றது ஒண்ணு அமைக்கப்பட்டிருக்கு. முக்கியமா அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்தர்களுக்குமே ஒரு வழி கிடைக்குமா அப்படிங்கிறது அதான் கிடையாது. இந்த பக்தர்களுக்கு வந்து முக்கியமா வரும் வழியிலே வந்து அவங்க கையில ரெண்டு வண்ணங்களோட ஒரு டேப்பு ஒட்டப்பட்டிருக்குமா. ஸோ அந்த டேப்பு ஒட்டப்பட்டுள்ள பக்தர்களுக்கு மட்டுமே தான் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு வழியில வந்து சாமி தரிசனம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமான அது வந்து அதுதான் ஒரு எளிய முறை அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து திருச்செந்தூர் கடல்லையுமே வந்து புனித நீராட்டம் வந்து பெற்றுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குமே வந்து நீண்ட வரிசை வந்து இருக்குதாம். ஸோ அதுலேயுமே வந்து மக்கள் பயங்கரமா சூழ்ந்திருக்கிறாங்க. இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.